நம்ம வெளியே போன அப்புறம் வீட்டில் இருக்க பொருளெல்லாம் நாள் முழுக்க வீட்டில் என்ன பண்ணோம் அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? ஆட்டம் போடும் வீடு அப்படிங்கிற தலைப்புல முகுந்த் நாகராஜன் அந்த கவிதையா எழுதியிருக்காரு. பூட்டி கொண்டு கிளம்பினேன். எதையோ மறந்து போனதால் உடனே திரும்பினேன். திறந்தேன். டிவியும் ஃப்ரிட்ஜும் ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருந்தன. அலமாரியில் உள்ள புத்தகங்கள் எல்லாம் அணி அணியாக பிரிந்து கபடி ஆடிக்கொண்டிருந்தன. சோஃபாவுக்கும் சேருக்கும் ஓட்டப்பந்தயம். பழைய சாக்ஸ் கூட தன்னிச்சையாய் சுற்றி கொண்டிருந்தது. ஒரு நிமிஷத்துக்குள் எல்லாம் இயல்பு நிலையை அடைந்து விட்டன. என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டான்? தண்ணீர் பாட்டில் முணுமுணுத்தது. அப்புறம் அமைதியாகிவிட்டது. பிறகு ஒன்றும் நிகழவில்லை. பூட்டிக் கொண்டு கிளம்பினேன். திறப்பதற்கு முன்பு தட்டி இருக்க வேண்டும். என்ன நாகரிகமில்லாத பிறவி நான். கவிஞர் முகுந்த் நாகராஜன்.